பாண்டியன் ஸ்டோர் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம மயிலோட அம்மா மயிலை இதுக்கு மேலேயும் நம்பி பிரயோஜனம் இல்லை, நகை விஷயத்தில் தேவையில்லாமல் அவள் பயந்துக்கிட்டே இருக்கா, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், நம்மளே களத்தில் இறங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி மயிலோட அம்மா பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. கோமதி பாண்டியன் ரெண்டு பேருமே இருக்கிற சமயம் பார்த்து கரெக்டாக வந்துட்டு எங்கள் வீட்டு நகை, அதாவது மயிலோட நகை ஒரு 3 மாதத்துக்கு எனக்கு தேவைப்படுது, எங்கள் சொந்தக்காரங்களது கல்யாண ஃபங்க்ஷன் ஒன்று, அந்த கல்யாணம் முடிஞ்ச உடனே காது குத்து ஒன்று இருக்குது, மொத்தமாக அந்த கல்யாணம் அதெல்லாம் முடியறதுக்கு எப்படியும் 3 மாதம் ஆகும், போக வர போட்டுக்கிறதுக்கு இன்னொரு பொட்டை பிள்ளை இருக்கா, அதனால நீங்கள் கொடுக்குறீங்களா, ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணிக்கிறோம், அதுக்கப்புறம் கொடுத்துட்றோம், என் நகையெல்லாம் அழிச்சு தான் அவளுக்கு போட்டோம், சுத்தமாக எங்ககிட்ட எதுவும் நகை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தந்துடுறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா ஆயிருக்கும், இப்போ தான் 2-3 நாளைக்கு முன்னாடி போய் லாக்கரில் வச்சுட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு கூட மயில் எதுவுமே சொல்லலையேன்னு, அன்னைக்கு தேவைப்படலை, இப்போ தான் தெரிஞ்சது, அதனால தான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்றாங்க. 2 நாள் கழிச்சு கூட கொடுங்கன்ட்டு. எதுக்கு 2 நாள், இப்போவே போனால் எடுத்துகிட்டு வந்துடலாம், கையோடு எடுத்துகிட்டு வந்துடுறோம், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி போயிட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து பார்த்தா எல்லாமே கருத்து போயிருக்கு. மயிலோட நகை எல்லாமே எப்படி கருத்து போச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்துகிட்டு போய் வச்சு 2-3 நாள் தான் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, ஐயா எப்படி கருத்து போச்சு, அன்னைக்கு கூட நல்லா தானே இருந்துச்சு மயில் அப்படின்லாம் சொல்லி மயிலவே டைவர்ட் பண்ணுறாங்க அவங்க சைடு. ஓகே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் பயங்கர ஷாக்கு. அதே என்னது 3 நாளைக்கு முன்னே நல்லா இருந்த நகை இப்போ எப்படி கருத்து போகும்னு. இது எல்லாமே கவரிங்குங்க, நான் உங்க கொடுத்ததெல்லாம் தங்கம், எப்படிங்க கவரிங்காக மாறுச்சு, இதெல்லாம் நான் கொடுத்த நகையே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம மயிலோட அம்மா அப்படியே பிளேட் மாற்றி பேசுகிறாங்க. இதை கேட்டு பாண்டியனும் கோமதியும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அது எப்படிங்க தங்க நகையாக கொடுத்து கவரிங்காக மாறும், நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் கவரிங் நகையை கொடுத்துட்டோன்னு சொல்கிறீங்களா, இது என்ன அநியாயமாக இருக்குது அப்படின்னு பயங்கரமாக ஓவராக சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கு என்ன முடிவு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.